ஹாய் நண்பா, ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். நான் என்ன சொன்னேன், 4 ஹவருக்கு முன்னாடியே வாங்கன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்தானுங்க. இப்போ 4 ஹவருக்கு முன்னாடி நம்ம உள்ளே வந்தாச்சு. இப்போ சொல்கிறாங்க கவுண்டர் ஒன்றும் ஓப்பன் இல்லை. ஹாய் நண்பா, குட் மார்னிங். நான் உங்கள் சேட்டை நண்பா. நம்ம இப்போ குவைத்துக்கு கிளம்புறோம். நம்மளுடைய ஹாலிடே முடிஞ்சிருச்சு. ஸ்ரீலங்காவுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் ஷூட் பண்ணோம். ஒரு வாரம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம குவைத் கிளம்புறோம். ஏர்போர்ட் போகிறோம். ஏர்போர்ட்டுக்கு எல்லாம் ரூம் நம்ம காலி பண்ணியாச்சு. இங்கே தான் ரூம் எடுத்திருந்தோம். குருநாகலுங்கிற ஏரியாவில் ரூம் எடுத்தோம். ரூம் காலி பண்ணியாச்சு. ஜாமான் வண்டியில் ஏற்றியாச்சு. பார்த்தீங்களா, கிளம்ப வேண்டியதான். ஏர்போர்ட் போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் சேட்டை. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இன்னும் பல பல வீடியோகள் போடுவோம். ஏர்போர்ட் போட்டு உங்களை மீட் பண்ணுறேன். நான் ஏர்போர்ட் பண்ண கிளம்புறேன். எனக்கு ஃப்ளைட் வந்து 6 மணிக்கு. அங்கே எப்படி ஒரு 3 ஹவர் 4 ஹவருக்கு முன்னால், 4 ஹவர் இப்போ வந்து சட்டம் போட்டிருக்காங்க. நான் இங்கே 4 ஹவருக்கு முன்னால் இங்கே இருக்கணுமா. இப்போ நம்ம 4 ஹவர் முன்னால் இங்கே போகிறதுனால நம்ம சீக்கிரம் போயாகணும். டிராஃபிக் வேறு இன்னைக்கு. வருவாப்புல ஆள் வந்து இப்போ நம்மளை கூட்டிகிட்டு போகிறது ரெடியாக வந்திருக்கு. ஆட்டோ வந்திருக்குது. திருவில்னு சொல்லுவாங்க இங்கே, ஆட்டோன்னு சொல்லுவாங்க. திருவில் வந்திருக்குது. இப்போ ஏர்போர்ட் போய்ட்டு அவங்கள மீட் பண்ணுறேன். See you. கூட நீங்கள் சேட்டை கூட அப்படியே செட் பண்ணுறேன், சேட்டை பண்ணுறேன்.
அப்படியே நம்ம பாய் வண்டியில் ஏற்றிக்கிட்டு ஏர்போர்ட்டு கிளம்பிட்டோம். போகிற வழி இது வந்து நாரமலைங்கிற ஒரு கிராமங்க. இலங்கையில் மத்திய மாகாணத்தில் இருக்குது. இது தேயிலை தோட்டங்களுக்கு இந்த இடம் பிரபலமானது. நாரமலை வரலாறு மிகவும் பழமையானது. இது கண்டி ராஜ்யத்தில் ஒரு பகுதியாக இருந்துச்சு. நாரமலை பற்றி பார்ப்போம், இன்னும் தெரிஞ்சு கொள்றதுக்கு போமா. நாரமலை தேயிலை தோட்டங்கள் நிறைய இருக்குங்க இங்கே. அதாவது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் சில பழமையான கோயில்களும் மடாலயங்களும் இருக்குது. அமைதியான சூழலை விரும்புகிறவங்களுக்கு நாரமலை ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். அடுத்து இங்கே இல்லை இங்கே வந்து நாரமலையில் உள்ள முக்கியமான இடங்களை கொஞ்சம் பார்ப்போம். சிலவற்றை சொல்கிறேன், அதை கொஞ்சோண்டு தான், அதுக்கு மேலே அளவுக்கு நான் பார்க்கல. முதலாவது நாரமலை விகாரை. இது ஒரு அழகான புத்த மடாலயம், அமைதியான சூழலாக அமைஞ்சிருக்கு. இரண்டாவது நாரமலை நீர்வீழ்ச்சி. இது ஒரு பிரபலமான சுற்றுலாத்தலம் இங்கே இருக்குது. மூன்றாவது நாரமலை தேயிலை தோட்டம். இங்கே நீங்கள் தேயிலை தோட்டத்தை வந்து நடந்து சென்று அழகான காட்சிகளை ரசிக்கலாம். உங்களுக்கு இவற்றில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்த நீங்கள் பார்க்கணுண்டாக்க நாரமலைக்கு கட்டாயம் விசிட் பண்ணுங்கள். போகிற வழியில் இருக்குது. நாரமலை விகாரை பற்றி எனக்கு அவ்வளோக்கா துல்லியமாக எனக்கு அந்த அவ்வளோக்கு தகவல் தெரியலை. எனக்கு தெரிஞ்சவற்றை நான் கொஞ்சம் சொல்கிறேன். நாரமலை பார்க்க வேண்டிய சில இடங்கள் இருக்குங்க. அவற்றில் அந்த இதில் வந்து பனைவிட்டிய அம்பலம், சரி, அதுக்கப்புறம் வதாகடை எல்லா நீர்வீழ்ச்சி, கரகதகர அம்பலம் ஆகியவை இதில் குறிப்பிடத்தக்கதுங்க.
அடுத்து பனவிட்டி அம்பலம் இலங்கையில் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு முக்கியமான பொது கூடமாகும். இது மரத்தினால் ஃபைனலி கேர்வெட் செய்யப்பட்ட தூண்களையும் விதானங்களையும் கொண்டுள்ளது. இது சிங்கள மரபு வழி கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆமாங்க, வதாகட நீர்வீழ்ச்சி ஒரு அழகான நீர்வீழ்ச்சிங்க இங்கே இருக்குங்க இந்த நாரமல்ல.
கிரிவுள்ள
இது கண்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு.
நீர்கொழும்பு போகிற ரோட்டில் வழியில் இருக்கு கிரிவுள்ள.
இந்த நீர்வீழ்ச்சி சுற்றி பகுதியில் பசுமையான மரங்களால் சூழப்பட்டிருக்கு.
மினுவாங்கொடை 28 கிலோமீட்டருக்கு மினுவாங்கொடை.
இது ஒரு பிக்னிக் ஏரியா இது. மற்றும் பயணத்திற்கு ஒரு சிறந்த இடமாக இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும். அடுத்து கரக கதர அம்பலம் இலங்கையில் குருநாகல் மாவட்டத்தில் ஒரு பழமையான ஓய்வு இடங்க இது. இது 1837 கண்டியன் கால கட்டடக்கலையில் அம்சங்கள் கட்டப்பட்டிருக்காங்க. வழிப்போக்கர்கள் ஓய்வெடுக்க மக்கள் கூடவும் கூட்டங்கள் நடத்தவும் பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு தட்டையான பாறை அவுட் கிராப்பில் நெல் வயலுக்கு அருகில் கட்டப்பட்டிருக்கு. இது மரத்தினால் செய்யப்பட்ட தூண்கள் மற்றும் கூரைகள் கொண்டுள்ளது. 1980 வந்து தொல்பொருள் திணைக்களத்தால் இதை வந்து கைப்பற்றிட்டாங்க. ஆமாம், இதுதான் இந்த நாரமலையுடைய வரலாறுங்க. அடுத்து நம்ம வந்து நம்மளோட ஆட்டோ வந்து இந்த ஏர்போர்ட் வழி, அதாவது இந்த ஊர் இந்த பேர் வந்து மினுவாங்கொடை. அதாவது வந்து பாருங்கள், காடுகள் நிறைந்த பச்சை நிறைந்த தென்னை மர தோட்டங்களும் இங்கிட்டும் இங்கிட்டும் பச்சை நிறத்தில் நல்லா அடர்த்தியான காடுகள் பார்க்க பசுமையாக இருந்துச்சு. இது வந்து மினுவாங்கொடை போகிற ரோடுங்க. இது நம்ம வந்து இந்த மினுவாங்கொடை ரோட்டை போய் தான் அதுக்கப்புறம் நம்ம ஏர்போர்ட்டுக்கு நம்ம போக முடியும். இந்த மினுவாங்கொடையில் வந்து அவளை பார்க்குறதுக்கு வந்து ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு சில இடங்கள் இருக்குது. மினுவாங்கொடை வந்து கொழும்பு ஏர்போர்ட்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. காரில் போனோம்னு சொன்னாக்கா இது வந்து ஒரு 13 நிமிஷத்தில் நம்ம போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த மினுவாங்கொடை மெயின் சிட்டி ஜங்ஷன். பழமையான கார்களை வந்து இங்கே வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து இங்கே மினுவாங்கொடையில் பல பல இது வந்து இந்த இப்போ பார்க்குறீங்களே, இது வந்து மினுவாங்கொடையோட பஸ் ஸ்டாண்டு. இங்கே பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸுலேயும் போகலாம் ஏர்போர்ட்டுக்கு. அதாவது மினுவாங்கொடை நான் எதோட விட்டேன், மினுவாங்கொடையில் வந்து தங்கும் பல விடுதிகள் இங்கே இருக்குங்க. அது ஏன்னு கேட்டாக்கா பிரபலமணியாக, அதாவது வந்து வந்து இறங்குறவங்க பாசஞ்சர்ஸ், அதாவது வந்து வெளிநாட்டு டூரிஸ்ட்டு மக்கள் வந்து இங்கே இருக்கிற வந்து இறங்குறதுக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிறதுக்கு, அதாவது வந்து ரூமுகள் பார்க்குறதுக்கும் தங்குறதுக்கும் வசதியாக இருக்கும். இங்கே வந்து பல ஹோட்டல்கள் வந்து மினுவாங்கொடையில் இருக்குது. அதே மாதிரி ஃபாரினர்ஸ் ஃபுட்டு, அதாவது வந்து இந்த KFC, அடுத்து மிஸ்டர் ஃபவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு.
இங்கே வந்து நம்ம மின்வாங்கோட ஏர்போர்ட் ரோட்டில் பக்கத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சில இடம் இருக்குங்க. அங்கே வந்து பழைய புத்தர் சிலைகள் அமைதியான சூழலை உருவாக்கும். அங்கே வந்து பல இன்னொன்று வந்து நேச்சுரலாக உருவான வந்து கடற்கரை இருக்குது. ஆமாம், அழகான அழகான கடற்கரை இருக்குது. அங்கே போயிட்டு கொஞ்சம் இளைப்பாறலாம், களைப்பாறலாம், அது ஒன்று இருக்குது. அடுத்து பழமையான சிதைந்த பல கட்டிடங்கள் இருக்குது இங்கே, அதையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் இங்கே இருக்குது. இதுதான் இந்த மின்வாங்குடையில் பார்க்க வேண்டிய சில இடங்கள் இருக்குது. இன்னும் இருக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க இந்த மின்வாங்குடையில் வேறு என்னென்ன இருக்குன்னு நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ஏர்போர்ட் ரூட்டை வந்து ரோடை நம்ம அடைஞ்சிட்டோம். இப்போ நம்ம இந்த சர்ச்செல்லாம் தாண்டி நம்ம போயிட்டுருக்குறோம். இதுதான் ஏர்போர்ட்டு. இப்போ வந்து ஏர்போர்ட் ரோடு இது. இப்போ இதில் போயிட்டு அங்கேருந்து போயிட்டு திருப்பி யூட்டர்ன் போட்டு வரணும். இதுதான் இங்கே உள்ள சட்டம் இந்த ஏர்போர்ட்டுடைய இது. இங்கே வந்து பல வண்டிகள் வேனுகளை வந்து இதுக்கு முன்னால் நிப்பாட்டிருக்கிறவங்க வந்து பாசஞ்சர்ஸுகளுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற வாகன தரிப்பிடம். இங்கே பாருங்கள், இங்கே பிரபலமான ஹோட்டல்கள்லாம் இங்கே ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்குது. அதையும் பார்க்க முடிஞ்சிச்சு. மிக அழகாக இருந்துச்சு. பெரிய ஏதோ ஒரு ஐரோப்பா கண்ட்ரிக்குள்ளே போகிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங். இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாமே ஏர்போர்ட்டில் பாசஞ்சர்ஸை பிக்கப் பண்ண வந்த வாகனங்கள். அவங்கெல்லாம் இங்கே தான் நிப்பாட்டுவாங்களாம் அப்படின்னு நமக்கு கிடைத்த தகவல்கள். மின்வாங்கொடை இது வந்து ஏர்போர்ட்டு. அடுத்து மின்வாங்கொடைக்கு அடுத்து தான் ஏர்போர்ட்டு. மின்வாங்கொடைன்னு சொன்னாக்க ஸ்ரீலங்காவில் டக்குன்னு மக்களுக்கு ஞாபகம் வர்றது வந்து அது ஏர்போர்ட்டு தான் அப்படின்ட்டு. நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிற வழி மினுவாங்கொடை. வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கல்ல, புறப்படுகை, அதாவது தமிழ் எழுத்துலேயும் சிங்களத்துலேயும் இங்கிலீஷ்லேயும் அழகாக தமிழ் எழுத்தை சூப்பராக போட்டிருக்காங்க. புறப்படுகை.
ஹாய் நண்பா, ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இதுதான் கொழும்பு ஏர்போர்ட். ஓ எஸ், வா உள்ளே போவோம்.
நம்ம பாய் அப்படியே இறக்கி விட்டு அவருக்கு பாய்க்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு மசலாமா போட்டு, இதுதான் நம்ம டிபார்ச்சர் ஏரியா. அதுக்கு அடுத்ததில் வந்து அரிவல்ஸ், அங்கிட்டு அந்த முன்னால் போகுதே பார்க்குறீங்களே அது அரிவல். இது வந்து டிபார்ச்சர் ஏரியா. நம்ம இதுக்குள்ளே தான் நம்ம போகணும், உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகணும். இதுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய லக்கேஜெல்லாம் செக் பண்ணுவாங்க. பாஸ்போர்ட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. பாஸ்போர்ட்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். இதுதான் இந்த புறப்படுகை ஏரியா. உள்ளுக்குள்ளே நம்ம பாஸ்போர்ட்டை காட்டணும், ஓகே அப்படின்னு சொன்னேன். இல்லை இதை பார்த்தாங்க, டிக்கெட்டை பார்த்தாங்க, என்ன ஃப்ளைட்டுன்னு பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே போக சொல்லிட்டாங்க.
இப்போ போலீஸ் செக்கிங் இருந்துச்சு. அந்த பாஸ்போர்ட் வச்சு ஃபஸ்ட்டு செக் பண்ணாப்புல. செக் பண்ணிட்டு ஓகே அப்படி உள்ளே பண்ணாப்புல. இன்னும் அடுத்து நம்ம பகேஜ் மட்டும் தான் போடணும். பகேஜ் செக் அவுட் பண்ணிவிட்டு, சாரி செக்இன் பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆவோம். இதுதான் வந்து டிபார்ச்சர் பகுதி. சிலோனில் சிலோன் காஃபி எல்லாமே இருக்கு. ஓகே, நெருப்பு வேலையாக இருக்குமே உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு. பார்ப்போம் அப்படின்னு. பாதுகாப்பு உள்ளுக்குள்ளே தான் போகணும். செக்இன் பண்ணிட்டு நான் உங்களுக்கு திருப்பி கூப்பிட்றேன். லைனில் இருங்க. நம்ம வந்து நம்மளுடைய போர்டிங் ஆஃபீஸ் ஒன்று செக்இன் பண்ண ஒன்றும் ஓப்பன் பண்ணலன்னு நினைக்கிறேன். எதுவுமே ஒன்று இப்போ கெல்ஃபேருக்கு தான் இப்போ வந்து போர்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. கெல்ஃபேர் பஹ்ரைன். வேறு என்னன்னு தெரியல, செக் பண்ணணும். நான் இப்போ தான் உள்ளே வந்தேன். பாப்பா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்றேன். நான் என்ன சொன்னேன், 4 ஹவருக்கு முன்னாடியே வாங்கன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்தானுங்க. இப்போ 4 ஹவருக்கு முன்னாடி நம்ம உள்ளே வந்தாச்சு. இப்போ சொல்கிறாங்க கவுண்டர் ஒன்றும் ஓப்பன் இல்லை, இன்னும் ஒரு ஹவர் ஆகும் அப்படின்றாங்க. இதுதான் இப்படி போட்டு அலக்கழிக்கிறது தான் உன்னோட வேலை. பார்ப்போம், உட்காருவோம். கொஞ்சம் உட்காந்துட்டு 6 அமர தான் டைம் இருக்குது. இன்னும் 4 ஹவர் இருக்குது. சும்மா தேவையில்லாமல் முன்னாடி வா பின்னாடி வான்னுக்கிட்டு சும்மா தேவையில்லாத நண்பா. 4 ஹவருக்கு முன்னாடி வந்தானுங்க. 4 ஹவருக்கு முன்னாடி வந்தாக்க இப்போ சொல்கிறாங்க கவுண்டர் ஓப்பன் இல்லை அப்படின்றாங்க. குவைத்துக்கு போகிற இது வந்து 6:15க்கு தானே, எப்படி 3 ஹவர் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ இன்னும் 1 ஹவர் இருக்குது. வந்தாச்சு. போர்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ மற்ற மற்ற ஏர்லைன்ஸு, இத்திஹாத்து, இங்கே பாருங்கள், இத்திஹாத்துக்கு தான் இறங்கணும். இத்திஹாத்து, கல்ஃபேர், இதுக்கெல்லாம் வந்து போர்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம குவைத்துக்குடைய இதுதான் ஒன்றும் ஓப்பன் ஆகலை. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இங்கே தான் சொன்னேன் ஃபஸ்ட்டு இங்கே. பார்ப்போம்.
ஒரு வழியாக செக்இன் பண்ணியாச்சு. செக்இன் முடிஞ்சிருச்சு. அது புதுசாக வந்திருக்கும் போல இருக்குது. இதில் உட்காந்துருக்கிறது என்ன சொன்னிச்சுன்னு சொன்னாக்க, பாஸ்போர்ட்டை வாங்கி பார்த்துட்டு எங்கே போகிறேன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன் குவைத் போகிறேன் அப்படின்னு. குவைத்தா, விசா எங்கேன்னு சொன்னேன். விசா தான் அதில் இருக்குமே பாரு அப்படின்னு. கடைசியில் என்னோடய சிவில் ஐடியை கொடுத்தேன். குவைத் சிவில் ஐடியை கொடுத்து பார்த்துட்டு அதுக்கு அப்பவும் மனசு திருப்தி இல்லை. அது என்ன சொன்னிச்சு, பக்கத்தில் உள்ள கவுண்டரில் உள்ள லேடிஸ்கிட்ட கேட்டேன்னு அது என்னமோ சொன்னிச்சு போல இருக்குது. அப்போ ஓகே எல்லாம் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாம் பகேஜ் இன் இப்போ செக்இன் பண்ணி லேபிள்லாம் கொடுத்துருச்சு. அவர் சொன்ன எக்ஸஸ் எனக்கு விண்டோ சீட் கிடைக்குமான்னு கேட்டேன். I check, I will check அப்படின்னு சொல்லிச்சு. போட்டுச்சா என்னன்னு தெரில. விண்டோ சீட்டு கிடச்சா லக்கி. வாங்க இப்போ நம்ம வந்து இமிக்ரேஷன் போவோம். இதுதான் இமிக்ரேஷன் போகிற வழி. நம்ம எல்லாம் செக்கிங் பேக் செக்கிங் பண்ணியாச்சு. செக்கிங் பண்ணிட்டு இதான் இமிக்ரேஷன் போகிற வழி. அங்கே போய்ட்டு என்னென்னா அவன் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. இமிக்ரேஷனில் நம்மளோட லீவு வந்து அவ்வளோ ரொம்ப நாள் எடுக்கலை, லைட்டாக தான் எடுத்திருந்தேன். ஒரு 5-6 நாள் மாதிரி, ஒரு வாரத்துக்குள்ளே தான். இப்போ நம்ம இமிக்ரேஷன் பார்ப்போம். ஓகே நண்பா, இதுதான் இமிக்ரேஷன். குவைத்துக்கு போகிறதுக்கு நம்ம வந்து இப்போ இமிக்ரேஷன் கூட்டம் அள்ளுது, பார்ப்போம் எப்படின்ட்டு. இல்லை பரவாயில்ல, ஃப்ரீயாக தான் இருக்குது, செக் பண்ணுவோம். ஓகே நண்பா, see you. இமிக்ரேஷனை முடிச்சுட்டு நான் உங்களை அப்புறம் மீட் பண்ணுறேன். அப்படியே லைனில் இறங்கி சும்மா கிழிச்சு கிழிச்சு முடிச்சிடுவோம். நண்பா, இமிக்ரேஷன் ஒரு பிரச்சனையும் இல்லை. தொப்பியை மட்டும் கழட்ட சொன்னாப்புல மாப்பிள்ளை, தொப்பியை கழட்டணும். தொப்பியை கழட்டிட்டு பக்கத்தில் சர்பத் கடையெல்லாம் இருக்குது. சர்பத் குடிக்கிற நண்பர்கள் யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்ன சர்பத் உங்களுக்கு பிடிக்கும்ட்டு. சர்பத்துன்னு என்னன்னு தெரியுமில்ல. வாங்க உங்களுக்காண்டி ஒரு ஸ்பெஷல் காட்டு ஒன்று காட்டுறேன்.